ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நிறைய டாபிக்ஸ் நம்ம பேசாமல் விட்டுட்டோம். என்னுடைய வேலைப்பளு, ஏன்னா நான் வெளிநாட்டில் வேலை செய்கிறேன். ஸோ அதனால என்னால் நிறைய பேச முடியல. சமூக வலைதளங்களை என்னால் ஆக்டிவாக இருக்க முடியல. பட் என் மனசுல வந்து உறுத்தின ஒரு வலியான ஒரு கருத்து, அது இந்த தம்பி விவேக்குங்கிறவர்
வழக்கமா ஆராய்ச்சி பண்றேன் அப்படின்ற பேர்ல எதையாவது படிச்சுட்டு வந்து வாயை கொடுப்பாரு. ஆனா இந்த
பாலிடாக்ஸா ஒரு சேனல் வச்சிருக்காப்ல, பல்லான டாக்ஸா இருக்கு ஓப்பனா சொல்ல போனா. ஆக்சுவலி அவங்களுடைய கருத்து எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய முழுமையான கருத்துக்கள் எல்லாமே முற்றிலும் முரண்பாடா இருக்கு உண்மைக்கு. அவர் எப்படி தேடி பிடிக்கிறாருன்னா கண்டென்ட்டை, யார் யாரெல்லாம் திமுகவில் தப்பு பண்ண மாட்டாங்க, பெரியாரிஸ்ட் தப்பு பண்ண மாட்டாங்க, இன்னும் பலர் யாரெல்லாம் தப்பு பண்ண மாட்டாங்க. நான் இப்ப சொல்லிட்டு வர விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரியுதா? அவர் யாரை சொல்ல வராருன்னு அவர்களுக்காக ஒரு வீடியோ போடக்கூடிய ஒரு முக்கியமான நபர். இவர் யாருடைய கைக்குலியா இருக்க போறாருன்னு உங்களுக்கே தெரியும். ஆஹ் இவரை பத்தி நம்ம இன்னைக்கு வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெரியாரை பற்றி பேசுவது இன்னைக்கு சோசியல் மீடியால ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. பொதுவா அரசியல்னு வந்தாலே இப்போ வந்துட்டு விஜய் சார் அவர்கள் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு, பெரியாரை தான் வந்துட்டு முன்மொழிந்தார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரியாரின்றி தமிழகத்துல ஒரு அரசியலை பாக்குறது ரொம்ப அரிது. ஏன் அப்படின்னா அவர் தான் பெரியார். இன்று இது பெரியார் மண் இல்ல, பெரியாரே மண்ணுதான் சொல்லக்கூடிய அண்ணன் seeman அவர்களே ஒரு காலகட்டத்துல தொண்டை தண்ணி வத்த வத்த மேடையில பேசினவர் தான் பெரியாரை பற்றி. இன்னைக்கு அவர் கேட்டுட்டு இருக்கிற அத்தனை பெரியாரை பற்றிய கேள்விகள் எல்லாம் ஒரு காலகட்டத்தில் அவரே பதில் சொல்லிட்டு தெரிஞ்சவர் தான். அண்ணனுக்கு சில நேரங்கள் அப்படிதான் அமாவாசைக்கு ஒருக்க மனநிலை சரியில்லாம போகும், அதையெல்லாம் நம்ம பேச முடியாது. Okay, leave it. இப்போ எனக்கு ஒரு கருத்து பிடிக்கும், உனக்கு அந்த கருத்துக்கு ஆப்போசிட்டானவரை பிடிக்கும் அப்படிங்கிற பட்சத்துல உனக்கும் எனக்கும் ஏற்படுகின்ற விவாதம் வந்துட்டு இயல்பானது, அது ஓகே. பட் நல்லவங்களை எல்லாத்தையுமே, நல்லது சொல்றவங்க எல்லாத்தையுமே தேடி கண்டுபிடிச்சி தற்குறி தற்குறின்னு திட்டக்கூடிய இந்த தற்குறியை கண்டிப்பா உங்களுக்கு அடையாளப்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் நான் வந்தேன். இவருடைய சமீபத்திய வீடியோ எல்லாம் பார்த்தேன். முக்கியமான வேற யாரும் இல்ல, bjp கையால வந்துட்டு இவர் வந்து விருது வாங்குறதெல்லாம் நம்ம பார்க்க முடிந்தது. உண்மையிலேயே ஓப்பனா நீங்க பாத்தீங்கன்னா இவர் பச்சையா ஒரு சங்கி. பொதுவா சங்கியோடைய வேலை என்ன? அவதூறு பரப்புவது, அவதூறாக பேசுவது, அவதூறை மட்டுமே பார்ப்பது. அப்படிதான் இந்த பாலிடிக்ஸே சுத்திக்கிட்டு இருக்குது. இவங்களை பார்க்கும்போது நானே உள்ள போய் பார்த்தேன், சரி ஏதாவது ஒரு நல்ல வீடியோ இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒட்டுமொத்தமாவே யார் அண்ணன் திருமாவளவன் அவருடைய கட்சிக்காரங்க, இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா இந்த சைட்ல திராவிட கட்சிக்காரர்கள், இவர்களை எல்லாம் அடையாளப்படுத்துறாங்க. ஆக்சுவலி என்ன இவங்களுடைய மைய கருத்துனா, இது ஒரு விதமான ஒரு அரசியல் மூளை சலவை.
இவரையெல்லாம் எப்படி பெரிய பேச்சாளர் நம்புனாங்க? உண்மையிலேயே அறிவோட தான் பேசுறா இல்ல ஆன் பண்ணிட்டியா?
நடிக்கிறத பாத்தீங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டா நடிப்பார். மைக்ல வந்துட்டு இவர் பேசிக்கிட்டே இருப்பாரு தன்னால, ஐயோ கேமரா ஆன் பண்ணிட்டியா அப்படின்லாம் பேசுறது, அந்த சீனா பேசுறது, இப்படி வந்துட்டு ரொம்ப பெரிய பருப்பு மாதிரி பேசுறது. ஆக்சுவலி அண்ணன் suhisivam அவரை பற்றி அவர் பேசின கருத்து எனக்கு அப்படியே வந்துட்டு பொங்கிட்டு வந்துச்சு. உண்மையிலேயே நேர்ல அவர் இருந்திருந்தா கன்னத்துல ஒரு அரையாச்சும் அரையணும் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு எந்த பேச்சாளரையும் பத்தி இது வரைக்கும் அப்படி தோணதே கிடையாது. முதல் முதல்ல இந்த தற்குறி மீது தான் எனக்கு அப்படி ஒரு கோவம் வந்துச்சு. யாருடா suhisivam?
அவர் யாருன்னு தெரியுமாடா உனக்கு? அவர் வயது என்னன்னு தெரியுமா? அவருடைய அனுபவத்துல அவர் பார்த்த மனிதர்கள் பத்தி உனக்கு தெரியுமா? அவருடைய அனுபவத்துல அவர் படித்த நூல்களை பத்தி உன்னால சொல்வதற்கு இயலுமா? அவர் சொல்றாரு, எனக்கு ஈரோட்டு பெரியாரும் காஞ்சி பெரியாரும் ஒன்றுதான். என் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஈரோட்டு பெரியாரினுடைய புத்தகமும் காஞ்சி பெரியாருடைய புத்தகமும் ஒரே ஷெல்ஃப்ல இருக்கும் பாரு. ஏன்னா அவருடைய ஞானம் என்னவென்று உனக்கு தெரியுமா? பொதுவாக ஆரியருக்கும் இந்த மண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் வந்தேரிகள் என்று சொன்னா செருப்பகலத்தை அடிப்பேன் எவனா இருந்தாலும். இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் வெளிமண்ணிலிருந்து வந்தவங்க கிடையாது. வெளிமண்ணிலிருந்து தான் இஸ்லாமும் கிறிஸ்துவமும் இந்த மண்ணுக்கு வந்தாலும் இந்த மண்ணில் இருந்தவர்கள் மதம் மாறினார்கள். வெளிநாட்டு மதத்திற்கு மதம் மாறினவர்கள் அப்படின்னு சொன்னா நான் ஏத்துப்பேன். அது என்ன வந்தேரிகள்? உண்மையான வந்தேரிகள் பார்ப்பனர்கள் தான். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லையே. நீங்க என்ன பூர்வக்குடியா? ஆரியர்கள் இந்த மண்ணுக்கு பூர்வக்குடியா? விட்டா பூர்வக்குடின்னு சொல்லுவான் போல இருக்கு இந்த புடாக்கு. விட்றா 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 என்னென்ன எல்லாம் விட்றான் இவன் அப்படி நடிச்சு காட்டுறான். நீ நடிக்கிறியோ துடிக்கிறியோ சரி, உண்மையை பேசு. ஏன் வாயை விபச்சார விடுதி மாதிரி விட்டு வாழ்ற? அதை விட நாண்டுகிட்டு என்னமோ பண்ணிட்டு போயிடலாம். இவ்வளவு கேவலமா நீ பேசுற தெரியுமா? ஆக்சுவலி அவர் உண்மையதான் சொல்றாரு. ஆரியர்கள் பின்னாடி வந்தவங்க தான். வரதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம யாரா இருந்தோம்?
வெளியில இருந்து ஒரு கூட்டம் வருது, சிந்து நதிக்கு அந்த பக்கம் அவங்க செட்டில் ஆகுறாங்க.
வந்ததுக்கு அப்புறம் சிந்துங்கிற பேரு எப்படி தரித்து இந்துவானதை பத்தி அவர் சொல்றாரு.
வெளியில இருந்து வந்த அவங்க தான் நம்ம எல்லாரையும் பார்த்து சித்தூஸ் சித்தூஸ் கூப்பிட்டாங்களா? அதுதான் பின்னாடி ஹிந்துஸ் மாறிச்சான்.
உண்மைதானே? அது இதற்கு முன்னாடி ஆய்வாளர்கள் எல்லாம் பேசினது தானே.
தமிழர்களுடைய வழக்கம் கல்லறையிலே உடம்பை புதைக்கிற வழக்கம். ஆனா வெளியிலிருந்து வந்தவர்கள் வழக்கம் எரிக்கிற வழக்கம்.
பொதுவாக தமிழர்கள் வந்துட்டு புதைக்கிற மரபை கொண்டவங்க. அந்த எரிக்கிறதெல்லாம் வந்தேரிகளுடைய வேலைங்கிறார்.
ஆத்துல விட்டுட்டு போற அநாத புனிதமா பேசுற பழக்கம் இன்னைக்கு மறந்து போச்சு.
ஆமா,
அதுக்கப்புறம் இந்த ஜலசமாதின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த காசி ராமேஸ்வரத்துல போயிட்டு தண்ணியில தள்ளி விடுறது, இதையெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ராமேஸ்வரத்துல மேபி இல்ல, காசியில இருக்கு இல்லையா. இதெல்லாம் வந்துட்டு புனிதம் அப்படின்னு ஒரு காலகட்டத்துல சொல்லியிருக்காங்க. என்னென்னலாமோ பேசுற, உனக்கு ஒரு விஷயம் புரியல. suhisivam அவர்கள் எந்த இடத்திலையும் காசியில் செத்தால் புனிதம் இல்லைன்னு சொல்லவில்லை. நீ எதுக்கு இப்படி பதறன்னு எனக்கு தெரியல. அவர் சொல்லவே இல்லை. விட்டா சொன்னான்னு சொல்லிடுவா போல இருக்கே.
மத்திய நாட்டு வாரணம் தன்னுள் இறந்த பிற்பாடு விண்ணோர் வடிவம் பெற்றவன். அதாவது காசியில செத்தவங்க இறைநிலை அடைஞ்சாங்க அப்படின்னு எழுதியிருக்கு.
தயவு செஞ்சு சொல்றேன், கொஞ்சம் மூளையை கழுவிட்டு பேசு. suhisivam அவர்கள் எந்த இடத்துல அப்படி ஒரு வார்த்தை சொன்னார்? ஜலசமாதி இதெல்லாம் சொல்றாங்க. ஆக்சுவலி அது ஒரு முட்டாள்தனம். ஒரு பணத்தை, ஒரு டெட் பாடியை ஒரு தண்ணியில கொண்டுட்டு போய் தள்ளி விட்டுட்டு அது கரையில அலை அடிச்சு ஒதுங்குது அப்படிங்கிற பட்சத்துல அந்த நன்னீர் மக்கள் குடிக்கிற நீர், அந்த நீர் வந்துட்டு மக்கள் குடிக்கிறாங்கிற பட்சத்துல என்னங்க கொஞ்சமாச்சும் ஹைஜீனிக்கை பத்தி உனக்கு ஏதாவது கொஞ்சமாச்சும் தெரியுமா?
தமிழனுக்கு நிலம் சொந்த நிலம், அதனால புதைச்சா. நிலம் இல்லாதவன் வேற வழி இல்லை, எரிச்சா.
அது சரி,
நாடோடியா யாத்திரை வரவனுக்கு ஏது சார் நிலம்?
மூளையை பத்தி உன்கிட்ட பேசுறது என்னுடைய முட்டாள்தனம் இல்லையா? ஆக்சுவலி உனக்கு என்ன பிரச்சனை? suhisivam பேசுனது பிரச்சனையா, அல்லது suhisivam வந்துட்டு ஆரியத்திற்கு ஆதரவா பேசலங்கிறது உனக்கு பிரச்சனையா? இதுதான் என்னுடைய கேள்வி உனக்கு. உண்மையிலேயே ஆதி காலகட்டத்துல இன்னைக்கும் கீழடியில நம்ம எடுக்கக்கூடிய எல்லா பதிவுகளையும் பாருங்க, புதைக்கப்பட்ட உடல்கள் தான் நமக்கு கிடைக்கப்படுது. அப்படிதானே? எரிச்சிருந்தானா ஏன் இந்த உடல்ல நமக்கு கிடைக்குது? எல்லாமே புதைச்சு வச்சவங்க தான். இந்த டிசீஸ்ல செத்து போயிருக்கா, இந்த வயசுல செத்து இருக்கா, கர்ப்பிணி பெண், அவங்க வயிற்றுக்குள்ளேயும் குழந்தை அந்த நேரத்துல இருந்திருக்கு, எல்லா படிமங்களும் நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? ஆய்வுகளுக்கு நம்ம அனுப்பியிருக்கோம் இல்லையா? அப்படிதானே? உனக்கு தமிழர்களினுடைய தொன்மையான ஆய்வுகளினுடைய ரிசல்ட்டை அதிகாரப்பூர்வமா இந்திய அரசு அறிவிக்கவில்லைங்கிற வருத்தம் இல்லை. ஏன் வருத்தப்படணும்? இன்னைக்கு மத்திய அரசு நீ செம்பு தூக்குற கட்சிங்கிறதுனால நீ பொறுமையா இருக்கிற, என்னென்ன வார்த்தையெல்லாம் பேசுற.
பெரியார் மணியம்மை கல்யாணம் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல. அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் அரசியல் தலைவர்களுக்கு வாரிசு இல்லைன்னா சொத்தை பறிமுதல் பண்ணிருக்கு.
தங்கச்சி வந்துட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதாவது மணியம்மையை திருமணம் பண்ணும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அந்த நேரத்துல பிரிட்டிஷ் அரசாங்கத்துடைய சட்டத்தை தான் இந்திய அரசு ஏற்றுக்கொண்டு இருந்தது.
தற்குறி நாற்பத்தி ஏழுலேயே வெள்ளக்காரன் வெளியே போயிட்டான். உங்க டேடியார் கல்யாணம் பண்ணும்போது Nehru prime minister, Congress government.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் நம்ம அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்த இயற்றப்பட்ட இன்றைய நம்மளுடைய சட்டத்திட்டங்கள் எல்லாம் அன்னைக்கு தான் இயற்றப்படுது. அதைத்தானே குடியரசு தின விழாவை கொண்டாடுறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. ஏண்டா உனக்கு படிப்பறிவும் கிடையாது, பட்டறிவும் கிடையாது, நாலேஜும் கிடையாது, நீ வாய் பேசுற, உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீ பேச வந்துட்ட. உனக்கு இருக்கக்கூடிய அந்த தோரணை மதப்பு, நமக்கு எதை போட்டாலும் மக்கள் பாக்குறாங்கிற அந்த வியூஸ் கூடுதுங்கிற அந்த ஆணவம், இந்த கருமத்துல நீ என்ன சொன்னாலும் நம்பக்கூடிய ஒரு சில சங்கிகள், இது எல்லாத்தையும் நீ கூட்டி வச்சுக்கிட்டு நீ பேசுறதெல்லாம் பேசிட்டு போவ. திராவிடத்தின் மீதும் திமுகவின் மீதும் கலைஞரின் மீதும் பெரியாரின் மீதும் ஒரு மாபெரும் கரை ஒன்று இருக்கு. அது என்ன கரைன்னா ஆரிய எதிர்ப்பு அப்படிங்கிற பட்சத்துல கடவுள் எதிர்ப்புங்கிறதையும் அவங்க எடுத்து வச்சது. கடவுள்களை அவதூறாக பேசினது, திட்டினது. நான் அந்த விஷயத்துல வந்துட்டு அவர்களுக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். நான் அதனாலதான் நான் வந்துட்டு எனக்கு திராவிடத்தையே பிடிக்காதுன்னு சொன்னது அந்த ரீசனுக்கு தான். இன்னைக்கு என்னதான் வந்துட்டு நான் seeman மீது வந்துட்டு எந்த ஒரு கருத்து வேறுபாடு வைத்தாலுமே கூட அவருடைய உயரிய கருத்தான தமிழ் தேசியங்கிற கருத்து, தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆள வேண்டும்ங்கிற கருத்தை நாங்கள் ஆழமாக ஏற்றுக்கொள்கிறோம், ஆழமாக ஏற்றுக்கொள்கிறோம். எங்களுக்கு நாங்களும் அன்னப்பறவை மாதிரிப்பா, உன்ன மாதிரி வந்துட்டு சாக்கடை கிடையாது. நாங்க அன்னப்பறவை மாதிரி, அன்னப்பறவை பாலை எடுத்துட்டு தண்ணியை விடுமோ அந்த மாதிரி நல்லவை எங்க கிடைக்குதோ அதை எடுத்துக்க வேண்டியதான். நாங்க அப்படி வாழக்கூடியவர்கள். உனக்கு எப்படி தோணும்? நீதான் சங்கிகளின் செம்பாச்சே. உண்மையிலேயே எனக்கு இவரை பார்த்தது எனக்கு அப்படி பொங்கிட்டு வந்துச்சுங்க. அவர் கேட்கிற எல்லா கேள்விகளுக்குமே நியாயமான பதில்கள் நிறைய இருக்கு. ஆனா கமெண்ட் செக்ஷன்ல இந்த மாதிரியான யூடியூபர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான சில சில அமைப்புகளுடைய ஆட்களை எல்லாம் வச்சிருப்பாங்க. அவங்களை எல்லாம் தன்னுடைய அந்த வாட்ஸ்அப் குரூப்ல வந்துட்டு போட்டு வச்சிருப்பாங்க. சடனா அவங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. அவங்க பாக்குறதோட மட்டும் நிறுத்த மாட்டாங்க, உள்ள போயிட்டு தேவையில்லாத வசனங்களை எல்லாம் தேவையில்லாத கருத்துக்களை எல்லாம் பதிவிடுவாங்க. ஆக்சுவலி இப்படி ஒரு இருபத்தஞ்சு முப்பது நாற்பது பேர் வந்துட்டு ஏடாகூடமா ஒரு கருத்தை வந்துட்டு கமெண்ட் பண்றாங்க அப்படின்னா அதற்கு பிறகு வரக்கூடிய நல்லவர்கள் எல்லாம் அதை பார்த்து பயப்படுவாங்க. ஐயோ இப்ப நம்ம கமெண்ட் பண்ணா நமக்கு எல்லாரும் ரிப்ளை பண்ணுவாங்க, அசிங்க அசிங்கமா பேசுவாங்க, திட்டுவாங்க. ஆக்சுவலி பெரியாரை பற்றிய பாஜகவினுடைய கருத்தை பற்றி ஒரு நபர் வந்துட்டு இணையதளத்துல பேசிட்டு வர்றாரு. அவர் கேட்டாரா ஹெச் ராஜா அவர்கள் இடத்துல போய், அண்ணே நீங்க வந்துட்டு நீங்கள் கடவுள் மறுப்பு கொள்கையை ஆதரித்த நிறைய பேரை ஏத்துக்கிட்டீங்களே, அண்ணல் அம்பேத்கரை ஏத்துக்கிட்டீங்க, ஏன் காந்தியை கூட ஏத்துக்கிட்டீங்க, இன்னும் மற்ற பல பேரை ஏத்துக்கிட்டீங்க, ஏன் பெரியாரை மட்டும் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டதற்கு ஹெச் ராஜா சொன்ன பதில் என்னவென்று தெரியுமா? பெரியாரை காம்ப்ரமைஸே பண்ண முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜஸ். ஏன்னா அவன் அளவுக்கு இவனுங்களை கதற விட்டது யாருமே கிடையாது. எவ்வளவோ பேசினா சார், பெரியார் வந்துட்டு எதுவுமே பண்ணலப்பா, பெரியார் ஒண்ணுமே பண்ணல, பெரியார் சும்மா தின்னுட்டு படுத்து தூங்கினார்ப்பா, எங்களுடைய தந்தை பெரியார் ஒண்ணும் பண்ணல, உங்களுடைய மாமா கோட்சே என்ன பண்ணாருங்கிறத சொல்லு, அதை சொல்றதுக்கு உனக்கு திராணி தைரியம் இருக்கா? இத்தனை வீடியோ போறியே, கோட்சே பத்தி ஒரு வீடியோ போறேன், நீ உண்மையிலேயே நீ உண்மையிலேயே தேவையில்லை, எதுக்காக தேவையில்லாம வேற இதெல்லாம் பேசணும், உடம்புல மனசு ரத்தம் தான் ஓடுது அப்படின்னா நீ கோட்சையை பத்தி ஒரு வீடியோ போடு, உண்மையிலே கோட்சை எப்படிப்பட்டவங்கிறத வீடியோ போடு. ஏண்டா தேச தந்தையை கொலை செஞ்சவனுக்கு கோவில் கட்டுற குடும்பத்துல நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிற, நீ என்னடான்னா தந்தை பெரியார் அப்படி என்னடா பாவம் பண்ணிட்டாரு? சாமியை எதிர்த்ததற்கு என்ன காரணம்? தந்தை பெரியாருக்கு ஏதாவது சோத்து பிரச்சனையா?
ஏன் அவன் வந்துட்டு ஆரியத்தை அவர் வந்துட்டு எதிர்த்தாரு? நம்ம எல்லாரும் சமத்துவமா வாழணும் தானடா. இன்னைக்கு கமாண்ட்ல கதறக்கூடிய பல சங்கிகள் ஒரு காலகட்டத்துல கோவிலுக்குள்ள போக கூடாது, கோவிலோட அத்தமட வரைக்கும் தான் போக முடியும், சன்னிதானி வரத்துக்கு ஒரு சிலவங்க தான் போக முடியும், வெளியிருந்து ஒரு குரூப் கும்பிட வேணும், இப்படி எல்லாம் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்களே. அந்த காலகட்டத்துல தந்தை பெரியாரு, கலைஞர், அண்ணா இவர்கள் எல்லாம் பேசிய பேச்சுகள் அவமானதாகவும் கேவலமானதாகவும் தான் இருந்தது. ஏன் அப்படியெல்லாம் பேசினா தான் இவர்களுக்கெல்லாம் நியாயம் கிடைக்கும், எல்லாரும் உள்ள போக முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதனால அவங்க அப்படி பேசினாங்க. எதற்காக பேசினாங்கன்னு கூட தெரியாம இன்னைக்கு நம்மளாம் சேர்ந்து கதறோம். இன்னைக்கு இந்துக்கள் எல்லாரும் வாங்க அப்படின்னு முருகன் மாநாட்டிற்கு அழைக்கிறீங்களே, சூப்பர்ப்பா, தரமான விஷயம். அதே மாதிரியே எல்லாரும் வாங்க, கோவில் கருவறைக்குள்ள வாங்க, எல்லாரும் பூஜை பண்ணுங்கன்னு சொல்லுங்க. உண்மையான ஆண்மகன் நீன்னு நான் ஏத்துக்கிறேன். பஞ்சாயத்து பழக்க வழக்கம் எல்லாம் வெளியத்தான், கோவிலுக்குள்ள இல்லல்ல. இன்னைக்கும் தேசத்தினுடைய அதாவது ஜனாதிபதியாக இருந்தாலும் கூட கருவறைக்கு வெளியத்தான். கேட்டா கருவறையும் பெட்ரூமும் ஒண்ணுங்கிறானுங்க. பெட்ரூம்குள்ள எல்லாரும் வர முடியுமா? அந்த மாதிரிதான் கருவறைன்னு அசிங்கமா சொல்றாங்க. ஏன்னா எடுத்துக்காட்டுக்கு கூட உங்க வாயில நல்ல வார்த்தையே வராதா? நீங்களாம் எப்படி தந்தை பெரியாருடைய மூத்திரத்தை போயிட்டு மடக்கு மடக்குன்னு குடிக்கிறீங்க? அவர் கேள்வி கேட்டதற்கு உங்ககிட்ட பதில் இல்லை. அதனால அர்த்தமற்ற பேச்சுகள் உன்னுடைய வார்த்தையில வருது, நான் ஏத்துக்கிறேன். ஆனா ஒரு விஷயத்தை நீ புரிஞ்சுக்கணும், தந்தை பெரியாரினுடைய வழியில் இழந்ததை விட அடைந்தது அதிகம். அண்ணன் சுகிசிவத்தினுடைய கருத்து நூறு சதவீதம் உண்மை. ஆரியர்களினுடைய வருகைக்கு பின்னாடி இன்னைக்கு ஏன் தஞ்சை கோவில்ல வந்துட்டு பிரச்சனை வந்துச்சு, ஏன் தலைவாசல்ல வந்துட்டு ஆட்சியாளர்கள் போன செத்துடுவாங்கிற ஒரு பெரிய ஒரு கூற்று நிலவுது? யாருக்காக, எதற்காக? தமிழ்ல குடமுழுக்கு பண்ணாததுதான். ஆரியத்தினுடைய ஆதிக்கம் அதுக்கு முன்னாடியே வந்துச்சு. அதனால நீ வந்து பாண்டிய மன்னர்கள் இருந்து நீ வேற ஒரு மூவேந்தர்கள் இருந்து நீ யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு இப்படிதான் கொண்டாடினாங்க, இப்படிதான் வந்தாங்க, இப்படிதான் ஜலசமாதி பண்ணாங்கிற அந்த எடுத்துக்காட்டை கொண்டுட்டு வர தெரியுமா? அதுவே முட்டாள்தனம்.
பாண்டிய மன்னன் காசி காண்டம்னு ஒரு புக்கே எழுதி நீங்க ஆரியர்களுடைய வழக்கம்னு உருட்டுனீங்களே, அதெல்லாம் எங்களுடைய வழக்கம் தானே.
ஆரியர்கள் வந்ததுக்கு பிறகுதான் இங்க தமிழ்நாட்டுல கூட கோவில்ல வந்துட்டு ஐயரத்தனை தூக்கி வச்சோம், அப்படிதானே? எங்க முனீஸ்வரர், எங்க கருப்பசாமி, எங்க எல்லையம்மன் இவர்களை எல்லாம் ஆரியர்கள் மதித்தார்களா? இல்ல அவர்களுடைய கோவிலுக்கு தான் இவங்க பூஜை செஞ்சு வந்தாங்களா? நம்மளுடைய வழியை, நம்மளுடைய நாகரிகத்தை, நம்மளுடைய பண்பாடை, கலாச்சாரத்தையே அழிச்சிட்டு தான் ஆரியம் வந்து உட்கார்ந்தது. பல சித்தர்களை கழுமரை ஏற்றி கொன்றது யாரு? யாரை கைக்குள்ள போட்டுக்கிட்டு அவனுங்களா போயிட்டு எல்லாரையும் கொண்டுட்டு போய் கழுமரை ஏற்றி கொண்டானுங்க? அரசர்களை கைக்குள்ள போட்டுக்கிட்டு தான். ஆரியர்களினுடைய வருகையால் அழிந்தது அதிகம். இன்னைக்கும் தமிழர்களினுடைய வாழ்வியலை இந்த உலகத்திற்கு பறைசாற்றுவதற்கு இந்த உலகம் தயங்குறது என்றால் அதற்கு காரணம் ஆரியம் தான். அழிந்து போன சமஸ்கிருதத்தை இன்னைக்கும் தூக்கி நிறுத்தி வச்சு பல கோடி செலவழிக்கிறீங்க. அந்த மொழியை வளர்ப்பதற்கு பல கோடி செலவழிக்கிறீங்க. அட பாவி, உலக மொழிக்கு தாய்மொழியான தமிழை கொன்று குவிப்பதற்கு சதித்திட்டம் தீட்டுகிறீர்கள். உங்களுடைய பாட்சா இங்க பலிக்காது, எங்க தமிழ் மண்ணுல பலிக்காது. இது பெரியார் மண்ணோ இல்லையோ, ஆனால் இது தமிழர் மண்ணு. இந்த மண்ணுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. உங்களை மாதிரியான சங்கிகளுக்கு இந்த மண்ணுக்கு வந்தாலே ஒரு பதற்றமும் ஒரு பயமும் வரத்தான் செய்யும். இந்த தற்கூரி விக்கி மாமாவை நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.